ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி நாற்பத்தி இரண்டாவது தலைப்பு அஸ்திரம் ஶஸ்திரம். அஸ்திரம் ஶஸ்திரம் என்று ஆயுதங்கள் இரண்டு வகைப்படும். ஆயுதத்தின் சக்தி, அதை பிரயோகிக்கிறவனின் சாமர்த்தியம் ஆகியவற்றை கொண்டு மட்டுமே சத்ருவை அடிப்பது சஸ்திரம். எல்லா ஆயுதங்களுமே இப்படிப்பட்டவைதானே என்று தோன்றலாம். வாஸ்தவந்தான். தற்காலத்தில் ஆயுத சக்தி, அதை போடுகிறவனின் யுத்த தந்திரம், இந்த இரண்டு மாத்திரம்தான் யுத்தத்தில் வெளியாகிறது. ஆனால் முற்காலத்தில் இதோடு மந்திர சக்தியும் யுத்தத்தில் பிரயோஜனப்பட்டு வந்தது. மந்திர சக்தியோடு பிரயோகிக்கப்படும் ஆயுதமே அஸ்திரம். பெரிய ரிஷிகளாக, அவதாரங்களாக, உத்தம புருஷர்களாக இருக்கப்பட்டவர்கள் மந்திரத்தை சொல்லி ஒரு தர்பையை, புல்லை பிரயோகித்தால் கூட அது சத்ருவை சைன்யத்தோடே கூண்டோடு அழித்திருக்கிறது. ஆனாலும் பொதுவில் ஆயுதங்களிலேயே மந்திரங்களையும் சேர்த்து, அதாவது சஸ்திரங்களையே அஸ்திரங்களாக்கித்தான் யுத்தம் செய்திருக்கிறார்கள். இந்த சஸ்திரங்களில் முக்கியமாயிருப்பதும் தனுஷ்தான். பிரம்மாவை குறித்த மந்திரசக்தி கொண்ட பிரம்மாஸ்திரம், விஷ்ணுவை குறித்த மந்திரசக்தியுடன் கூடிய நாராயணாஸ்திரம், பரமசிவனை குறித்த பாசுபதாஸ்திரம், இப்படியே தேவதைகளை குறித்த வருணாஸ்திரம், ஆக்னேயாஸ்திரம், கருடாஸ்திரம், நாகாஸ்திரம் என்கிறவைகளை புராண கதாபாத்திரங்கள் விட்டதாக வரும்போது தனுசிலே சரத்தை பூட்டித்தான் இந்த அஸ்திரங்களாக்கி விட்டதாக போட்டிருக்கிறது. இப்போது ஆட்டம்-பாம் போட்டவுடன் எத்தனை உத்பாதம் உண்டாயிற்றோ அதைவிட அதிகமாக இந்த அஸ்திர பிரயோகங்களின் போது உண்டானதாக புராணங்களிலிருந்து தெரிகிறது. ஒரு ஆயுதத்தை வீசினானாம், உடனே ஆகாசம் வரை புகை எழும்பிற்றாம். அக்னி பிரவாகம் வந்து ஜலாசயங்கள் வற்றிற்றாம். பட்சிகளே முதற்கொண்டு செத்து விழுந்ததாம். கர்ப்பத்தில் இருந்த பிண்டங்கூட சேதமாயிற்றாம். இதெல்லாம் வெறும் புரளி என்று புராண வர்ணனைகளை நம்பாமல் இருந்தவர்களுக்கும் ஆட்டம்பாவின் பவரும் ரேடியேஷனும் புராணத்தில் சொல்லி இருப்பது வாஸ்தவமாகவே இருந்திருக்கணும் என்ற நம்பிக்கையை உண்டாக்கியிருக்கின்றன. ஒரு சின்னஞ்சிறிய அணுவை பிளப்பதால் பிறக்கும் சக்தியை விட சகல சிருஷ்டிக்கும் பீஜமான மந்திர சப்தங்களை பிளப்பதில் உண்டாகும் சக்தி எவ்வளவோ அதிகமாகும்.
ஒரு அஸ்திரத்துக்கு எதிராக இன்னொரு மந்திரத்தால் எதிர் அஸ்திரம் விடுவதுண்டு. இப்படி நாகாஸ்திரம் பவரை காட்டாமல் நியூட்ரலைஸ் செய்வது கருடாஸ்திரம். பாம்பை ஜெயிப்பது கருடன் இல்லையா? அதனால் ஆக்னேயாஸ்திரத்துக்கு எதிர் வாருணாஸ்திரம். மந்திர சக்தி ஆயுத சக்தியை விட எவ்வளவோ பெரிது என்பதாக காளிதாசன் ரகுவம்சத்தில் திலீபன் வாய்மொழியாக அழகாக தெரிவிக்கிறான். குலகுருவான வசிஷ்டரின் ஆசிரமத்துக்கு சூரியகுல ராஜனான திலீபன் போகிறான். அவர் அவனிடம் ராஜ்யத்தின் க்ஷேமத்தை பற்றி விசாரிக்கிறார். அதற்கு அவன், தாங்கள் குலகுருவாக இருந்து ஆசீர்வாதம் பண்ணி கொண்டிருக்கும் போது ராஜ்யத்தின் க்ஷேமம் எப்படி குறைவுபடும்? என்னுடைய அம்பு ஏதோ நேரே இருக்கிற சில பேரை அடிக்கிறது என்றால் தங்களுடைய மந்திரமோ எங்கெங்கேயோ இருக்கிற கெட்ட சக்திகளையெல்லாம் அடித்து என் அம்பையே பிரயோஜனமில்லாமல் பண்ணிவிடுகிறது. ராஜ்யம் நன்றாய் இருக்கிறதென்றால் அதற்கு காரணம் என் க்ஷத்திரபலமில்லை, அந்த பலத்துக்கும் ஆதாரமாயிருக்கிற தங்களுடைய பிரம்ம தேஜஸ்தான் என்கிறான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.